கொடியானவா எப்படி வருகிறார் தெரியுமா?
எப்படி வருகிறார்?
ஐயத்தீமா பட்டணத்தில ஏ வைத்தனத்தில இந்த மகிழ போவாவே
கோடியாய் பட்டணத்தில்
ஏ அயோத்திமா பட்டண ஏ மகிழம் பூவா பெண்கொடியா ஏ குளித்து மல்ல நீராடி ஏ பஞ்சவர்ண பொட்டு வை ஏ பஞ்சாதார மலரும் வைத்து ஏ திருநீற்று காப்பணிந்து ஏ மகிழம்பூவா பெண்கொடியா ஏ பட்டு நல்ல புடவையோடு ஏ தங்க நகை ஆபரணம் ஏ ஆபரணத்தை சூடிக்கொண்டு இந்த மகிழம்பூவா பெண்கொடியா ஏ அன்ன பெட்டி கையில் எடுத்து ஏ வெளுத்த துணி தோளில் போட்டு ஐயா அண்ணன் நல்ல நடை நடந்து ஏ அண்ணன் நல்ல நடை நட ஏ ஆகார கைகள் வீசி
கொடியாய் ஆளி அப்பணிந்து கொடியாய் யோடி ஏமாய் ஏண்டி கொடியாய் கொடியே வாடி வேந்தி வேந்தி அமோ அம
அண்ணன் நல்லா நடை நடந்து ஆதாரமா கைகள்
ஐயா அண்ணன் நல்ல நடை நட ஏ ஆகார கைகள் வீசி ஏ மெல்ல நல்ல நடை நட ஏ மகிழம்பூவா பெண் கொடியா எம்ம வெளுத்த துணி கொடுக்க வேணும் ஏ விரத சாதம் வாங்க வேணும் ஏ என்று சொல்லி மகிழம்பூவா ஏ அன்னப்பட்டி அங்கு வைத்து இந்த வெள்ளையர்கள் வீதியில ஏ வெள்ளையர்கள் வீதியில ஏ விருப்பமோடு வாராள்.
வேந்தி
வெள்ளாளரு வீதியிலே
விருப்பமோடு வராளே
இந்த வெள்ளையர்கள் வீதியில ஏ மகிழம்பூவா பெண்கொடியா ஏ ஆச்சியாரே வாசலில ஏ அம்மா அம்மா நாச்சியாரே நாம் மாறிவில்லை மருமகளோ ஏ மகிழம்பூவா வந்திருக்கேன் இந்த ரசகமுத்து பாலனோட ஏ மனைவியாகோ மகிழம்பூவா நான் வெள்ளை துணி கொண்டு வர் ஏ வெளுத்த துணி கொண்டு வா ஏ என்று சொல்லி மகிழம்பூவா இந்த நாச்சியாரோ இடமாதேல ஏ நாச்சியாரே இடமாதே ஏ அழகுடனே அழைப்பார்.
நாச்சியாறு இடமதி மகிழம்பூ
கொண்டு வா.
அப்படி மகிழம்பூவா வெண்குடியானவா தீர்த்தமாடி மாற்றுறுத்தி பஞ்சவர்ண பட்டெடுத்து உறுத்தினாள்.
சரி. ஆமா. பட்டு எடுத்து கொடுத்தன.
பட்டெடுத்து உடுத்துக்கொண்டு கண்ணாடி வளையலிட்டு வெளுத்த துணிகளை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வெள்ளையேறு வீதிகளே வந்தாள்.
சரி. ஆமா. சரி.
அப்படி வெள்ளையேறு வீதியிலே வந்து நாச்சியாரம்மா வாசியே, நாச்சியாரம்மா, ஏ நாச்சியாரம்மா, நான் நான் யார் வந்திருக்கேன் தெரியுமா?
என்ன எம்மோ எம்மோ மகிழம்பூ வந்திருக்கேன், வாங்கம்மா வெளியில வாங்கம்மா வெளியில வாங்கம்மா.
மாறு பிள்ளை மருமவா மகிழம்பூவா வந்திருக்கேன்.
சரி. ரிஷகமுத்து சம்சாரம் வந்திருக்கேன் அம்மா.
எம்மா இங்க வாங்க, இந்தாங்க வெளுத்த துணியெல்லாம் பிடிங்கம்மா.
ஏம்மா வாங்க தாயி வாங்க தாயி. ஏம்மா உங்கள் துணியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. எத்தனை துணி போட்டிய, எத்தனை வேட்டி போட்டிய,
ஆ எண்ணி பார்த்துக்கிடுங்க.
சட்டை எத்தனை போட்டிய, சேலை எத்தனை போட்டிய அப்படிங்கிறத எத்தனை எண்ணி பார்த்துக்கிடுங்க.
சரி, ஆமா எண்ணி பார்த்துக்கிடுங்க.
சரி.
எம்மா நாச்சியாரம்மா, உங்களுக்கு வெளுத்த துணியெல்லாம் கொண்டு வந்தாச்சு, விரத சாப்பாடை கொடுங்கம்மா.
என்ன? சரி. நம்ம சாப்பாடை கொடுங்கம்மா, வயிறு பசிக்குமா.
அப்ப நாச்சியாரம்மா சொல்லுதா, ஏ மகிழம்பூவா, ஏ காலையில சுட்ட ரெண்டு தோலை சோள தோசை இருக்கு சாப்பிடுதியா?
ஆ என்ன? காலையில் சுட்ட தொலை சோசையா?
சோள தோசைன்னு சொன்னா அந்த பாட்டிக்கு சோள தோசைன்னு சொன்னோடனே பழைய ஞாபகம்லாம் வந்துட்டு.
என்ன? நாக்க சொல்லட்டு தான் வரல.
ஏ சோள தோசைன்னு சொன்னா அந்த காலத்துல அப்படி இருக்கும்,
ஆ சரி. அடேங்கப்பா, பெரிய எல்பிரி காடு மாதிரி சுட்டு வச்சுருப்பாங்க,
கை தண்டிக்கு இருக்குமா சோள தோசை, வித்தா தண்டி இருக்குமா.
இத்தான் தடி இருக்கும். ஆ
இந்த காலத்துல தோசை சுட சொன்னா ஒரு காத்தடிச்சா வாங்கி பறந்துட்டு போயிடும்.
சரி. தம்பி என்ன போறிய?
அது அப்பவும் அந்த தோசை வந்து முழுசா இருக்கா?
டீ குடிக்க தூக்கம் வருமில்ல.
சரி.
ஏமா அப்படி தோசை போய் சொல்லல, நைஸா இருக்குமோ தோசை?
ஆ ஆமா,
அந்த தோசையை பிக்காம சுட்டு வந்து போடலாமல?
ஆ
ஒரு தோசையை பிக்காம சுட சொல்லி வைப்போம் இப்போ உள்ள பெண்கள்கிட்ட.
சுட தெரியாதோ? சரி,
எப்படித்தான் நான் என் வீட்டுக்காரி ரெண்டு தோசை சுட்டாந்து போட்டா, ஒரு தோசையை நாலு துண்டா சுட்டு கிடந்தது.
எப்படி சுட்டாங்க? எப்படினாலும் பிச்சு தானே சாப்பிட போறிய, அப்படித்தான் சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுது அம்மா கேட்டா. உங்க ட்ரைனிங்கே இதுதான் போலுக்க.
வேற என்ன செய்ய, எப்படியாவது தப்பிக்கணும்.
அப்படியா? ஒரு தோசையை கூட சுட தெரியல.
பிஞ்சு தோசையை தூரப்படக்கூடாது, அவர் தலையில கட்டணும்.
நான் எங்க தலையில?
ஆ அப்ப என்ன செய்யணும்?
சரி. ஆ அதானே சும்மா தின்னும்.
பிச்சு தானே சாப்பிட போறியாது, சாப்பிடுங்க, ஒண்ணும் செய்யாது.
ஆம்பளையாலே வீட்டுக்கு எது வச்சிருக்குன்னு சொன்னால் நம்மளாம் ஏடிஎம் மிஷின், அவங்க தேவைக்கு நம்மளை பயன்படுத்திக்கிடுவாங்க.
அதேதான். ஆமா,
ஓ ஓடி ஓடி உழைச்சி ஓடா தேஞ்சு உட்காந்துட்டுன்னு வைங்க, கண்டுக்கிடவே மாட்டாங்க.
அவ்வளவுதான்.
தலை இழுப்பாங்க, பூ வைப்பாங்க, பொட்டை வைப்பாங்க, பிறப்படுவாங்க, நம்மளை கண்டுக்கிட மாட்டாங்க, தூக்கி தூர போட்டுருவாங்க.
உண்மைதானே, உழைக்காம இருக்க கூடாதுன்னு.
அதுக்கு தானே வெள்ளை அடித்து இப்போவுமே சேஃப்டியாக இரு இருபத்தி ஏழு லட்சம் ரூபா பேங்கில் போட்டு வச்சுருக்கேன், கனரா பேங்கில்.
எந்த பேங்குல? ரைட்டு. அப்ப நான் நான் இனிமே அப்படியே
மாமா ஏடிஎம் எடுக்கும், நம்ம ரூபாய் எடுக்கும்.
அதான் கேட்க.
ஆ
யாருக்கும் கொடுக்க மாட்டாரு, அவர் மட்டுமே வச்சு சாப்பிடுவாரு.
அப்படியா?
மாத்திரம்
அதாவது உண்மையிலேயே பெரியவர்கள் எல்லாருமே தாத்தாலாம் நல்லா கேட்டுக்கிடுங்க.
நீ நாளை
கடைசி காலத்துல உங்க அக்கௌண்ட்ல துட்டு இருந்தா தான் உங்களை வந்து யாருனாலும் பார்ப்பாங்க.
சரி, மாமனார் அக்கௌண்ட்ல பணம் இருந்துச்சுன்னு சொன்னா மருமக மாமா சாப்பிடுங்க மாமா, மாமா என்ன
ஆ
ஏ அப்பா,
ரெண்டு தோசை தான் சாப்பிடுதியே, கூட ரெண்டு தோசை சாப்பிடுங்க மாமா.
ஏ சாப்பிடுங்க மாமா.
ஏல தாத்தாவுக்கு போய் ஒரு வடை இண்டால, ஏல சட்னி ஊற்றல தாத்தாவுக்கு, யாருக்கு ரூபா கிடந்த உடனே பத்து
வேண்டுவாள. ஆ ரூபா கடந்த உடனே
பேங்கில பணம் இருந்தா
பைசாக்கு வழி இல்லைன்னா ஏல
ஆ
ஆ ஆ
பேரங்கிட்ட ஏல அம்மா தோசை சுட்டாளா,
என்ன தெரியல தாத்தா.
அங்கேருந்து அம்மா தூக்கி பாத்திரத்தை தூக்கி டபார்னு வெளியில் எரியும்.
ரைட்டு. அந்த அந்த சவுண்டை கேட்டாலே மறுபடியும் தோசை சாப்பிடணும்னு மனசு வருமா?
யாரில் இது?
ரைட்டு, அதானே.
பணம் பத்தும் செய்யணும்னு சொல்லுவாங்க. பணம் இருந்தா தான் கடைசி காலத்துல நமக்கு சாப்பாடு கிடைக்கும் தாத்தா.
சரி, பெரிய ஆட்களை யார் கேட்டாலும் சரி ரூபாயை மட்டும் நவிட்டிடாதுங்க, அப்படி இருக்கட்டும்.
ஆ தாத்தா கையில கிடக்கு மோதிரங்க வரைக்கும் மின்னுது.
ஒரு ஐயாயிரம் தான் கொடுங்களேன் எனக்கு.
ஆ
கொடுங்க அடுத்த
தாத்தா மோதிரத்தை உடனே பொத்திக்கிட்டாரு, எங்க கேட்டுருவோம்.
பரவே அதானே.
ஓடுறப்படா இல்ல.
சரிதானே?
பரவே அதே வீட்டம்மா கோயில் கூட அன்னைக்கு தான் கொடுத்துருக்கு, போய் போட்டுக்குவாங்க தானே.
ஆ சரிதானே?
சரி ஆ
அப்படி இந்த மகிழம்பூவா பெண்குடியானவா வெள்ளையேறு வீதிகளை வந்து நாச்சியார் நம்ம சொல்லுதா, என் மகிழம்பூவா காலையில சுட்ட ரெண்டு தோலை தோசையும் எள்ள பொடியும் இருக்கு, சாப்பிட்டு போ, நான் அதுக்கப்புறம் உனக்கு விரத சாப்பாடு தாரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மகிழம்பூவா பெண்கொடியானவா ரெண்டு தோசையை சாப்பிட்டா.
சரி ஆ என்ன சரி ஆ சரி ஆ சாப்பிட்டா.
தோசையை சாப்பிட்டுட்டு எம்மா மகிழம்பூவா நாச்சியாரும் பழக்கம் விடுதா?
ஆ ஏ அப்பா, ஏடா நீ அவன் மனைவி தானே, நீ வந்து அவன் மருமகன் தானே, இப்படியெல்லாம் ஒரு வீட்டுக்கு ஒரு பத்து நிமிஷமாவது பேசத்தானமா செய்வாங்க.
ஆ ஆமா செய்வாங்கல்ல,
வீட்டுக்கு வந்தோடனே பொத்துக்கிட்டு விட்டுறவா செய்வாங்க.
விட மாட்டாங்கல்ல.
புதுசா வந்த புள்ள அவங்க வீட்டுல வேலை பழுக்கு எடுக்க புள்ள நாலு வார்த்தை கேட்கத்தானே செய்வாங்க.
ஆ சரி செய்வார்கள்ல.
பரவி ஆ
அதாவது மாமா பெண்களின் பேச்சு வந்து விடவே செய்யாது.
என்ன செய்ய ஏமல வீட்டுல வந்து அவங்க
அஞ்சு பேர் இருக்காங்கன்னு சொன்னா ஆறாவது ஒருத்தரை வச்சு பேசுவாங்க.
பரவி
அஞ்சு பேர்ல ஒருத்தர் அஞ்சு பேரை வச்சுக்கிடுங்க, மிச்சம் நாலு பேரை பேசுவாங்க.
ஆ ஆமா,
நாலு பேர்ல ஒரு ஆள் எஞ்சு போதுன்னு வச்சுக்கிடுங்க, மூணு பேர் உட்காந்து பேசுவா அவளை பத்தி.
மூணு பேர் உட்கார்ந்து பேசுவா. மூணு பேர்ல ஒரு ஆள் போச்சுன்னா அந்த ரெண்டு பேரும் பேசுவாங்க.
அந்த ரெண்டு பேரும் மூணாவது ஆளை பத்தி பேசுவா.
அந்த ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் கடைசியில ஒருத்தி போவா தெரியுமா?
ஆ
அந்த கடைசியில போறவதான் விவரமான ஆளு.
ஏ
ஏம்னா அவன் ஒருத்தர் பேச மாட்டாங்களா?
ஆமா
ஆமா, இவங்க இப்படி பேசுவாங்கன்னு அவங்க தெரியுமில.
தெரியுமில்ல.
ஆனா அங்க போய் அவங்க நாலு பேரும் சேர்ந்து அவன் நிக்காவாரு, அவன் பத்தி பயங்கரமான ஆளு.
ஏ பயங்கரமான ஆளு பேசுவாங்கல்ல.
அங்க நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு இவ்வளவு பேசுவாங்க. எப்படினாலும் பேசத்தானே செய்வாங்க,
அதே போலவே இந்த மகிழம்பூவா பெண்குடியானும் நாச்சியாலும் பேசிக்கிட்டே இருக்கா.
விட மாட்டேக்கா.
மழை நல்லா அடிச்சு நொறுக்குது.
பரவி
மழை விட்டா பேச்சு விட மாட்டேக்கு, பேச்சு விட்டா மழை வெறிய அப்படின்ட்டு.
பேச்சு விட்டா மழை விட மாட்டேங்க. ஆ ஆமா,
அப்படி ரெண்டு பேரும் பழக்கத்தை விட்டுக்கிட்டே இருக்க மணி எத்தனை ஆகுது?
ஏமா எத்தனை ஆச்சு?
பதினோரு மணி ஆச்சு.
ஏமா மணிய பதினொன்னு.
ஆ பசியா தாங்க நிக்க மாட்டானே.
அவன் வேற பசியாகி நிக்க மாட்டானே. பரவி
உடனே மகிழம்பூவா பெண்குடியானவா, ஏ நாச்சியாரம்மா, ஏ நாச்சியாரம்மா, மணி பதினோரு மணி ஆச்சு, என் வீட்டுக்காரன் என்னை வகுந்துருவான், எனக்கு வகுந்துருவா, எனக்கு விரத சாப்பாடை தாங்கம்மா.
அவன் போட்டு ஏய் ஆமா ஆச்சி. ஆ என் அம்மாடி, அவன் அவன் சும்மாயே கழுத பத்த கம்ப அடிக்கடி எடுத்துக்கிட்டு இருப்பானே, இன்னைக்கு கோபத்தோட.
சரிதானே அப்படின்னு சொல்லி இந்த மகிழம்பூவா பெண் கொடியானவா என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆமா. என்னம்மா என்னம்மா சொல்லுகிற?
ஏ அம்மா அம்மா நாச்சியார், ஏ அம்மா அம்மா நாச்சியார், ஏ மகிழம்பூவா வார்த்தை எனக்கு விரத சாப்பாடு வேணும் ஐயோ.
ஐயாரே யாரே ஏழோ அம்மோ
ஏ எந்த மண்ணே ரசகமோத்து, ஏ யாசுவானே பேசுவான், என்ன அவமானமா பேசுவான், ஏ அடிப்பானோ மிதிப்பான், என்ன அசிங்கமாக பேசுவான் ஏ என்று சொல்லி மகிழம்போ ஏ அன்னப்பட்டி கையிலெடு ஏ அவசரமா வாராள்.
சுவாரே ஆரே பானோ சுவானோ அராளே
ஐயா திட்டுவானோ மிதிப்பானோ, ஏ திட்டுவானோ மிதிப்பான், என்ன கொடுறாமா பேசுவான்.
ஆனோ ஆனோ ஆனோ
எம்ம நேரமது ஆகுத அம்மா, நான் அன்ன சாதம் கொடுக்கவே. ஏ எந்த மண்ணே ரசகமூர்த்தி, ஏ அடிப்பானோ பொடிப்பான், என்ன அவமானமா பேசுவான் ஏ என்று சொல்லி மகிழம்பூவா ஏ முத்து முத்தா கண்ணீரை தான், ஏ முகமெல்லாம் சுவர விட்டா, ஐயா பவளம் போல கண்ணீரே தான், ஏ பவளம் போல கண்ணீரே, ஏ பக்கமெல்லாம் சுவர விட்டா.
பானோ சுவானோ அம்மாயே நீரைத்தாய் வாரவிட்டாய் நீரைத்தாய் நீரைத்தாய் வரவிட்டாய்
பக்கமெல்லாம்
ஐயா மகிழம்பூவா பெண் கோடியா ஏ ரசகமுத்து இடமாதியில ஏ அன்ன பெட்டி கையிலெடு ஏ அழகுடனே வாராரு ஏ ரசகமுத்து பாலகே ஏ ஏடி அம்மா மகிழம்பூவா நீ எங்கடி அம்மா போனைய அம்மா, ஏ காலையில போனவேல் நீ மாலையில வந்தது என்ன, நீ புருஷன் தேடி போயிருக்க, நீ சாதம் வாங்க போகல, நீ அண்ணன் வாங்க போகல, ஏ அடுத்தவனை தேடி போயிரு ஏ என்று சொல்லி ரசகமோ ஏ மகிழம்பூவா இடமாதியில ஏ அவமானம்மா பேசுவான்.
அழகேனோ ஆகலடி இருக்க
ஐயா அந்த வார்த்தை காதில் கேட், ஏ அந்த வார்த்தை காதில் கேட், ஐயா மகிழம்பூவா யாது சொல்.
அது சொல்வாய்
அந்த மயிலம்பு வாயாத
ஏ மன்னா மன்னா ரசகமூர்த்தா உங்க மனைவியோட வார்த்தைக்கு நான் அண்ணன் வாங்க போனேன் ஐயா, நான் அடுத்தவனை தேடி போகலையா, என்ன ஏசாதீங்கோ பேசாதீங்க, என்ன அவமானமா பேசாதீங்க ஏ என்று சொல்லி மகிழம்பூவா ஏ ரசகமுத்து இடமாதி ஏ அழகுடனே சொல்லுதோர் இந்த மகிழம்பூவா இடமாதேல ஏ ரசகமுத்து பாலகே ஏ அடியம்மா மகிழம்பூவா நான் அடுத்த வீடு போன வேளை ஏ எனக்கு இனி வேண்டாமே, ஏ நீ எனக்கு வேண்டாமே, நீ அப்பா வீடு போன
மூர்த்தியாயே கேளோ பேசாதீங்கோ பேசாதீங்கோ அடியில அடியில ஆலகனோ டாம்போ அடி அடி
ஏ என்று சொல்லி ரசகமுத்து ஏ மகிழம்பூவா இடமாது ஏ ஆகாசம்மா சொல்லுதா ஐயா பவளம் போல கண்ணீரே, ஐயா பவளம் போல கண்ணீரே அவ பக்கமெல்லாம் வடிக்கால.
அமோத்தி அடியில ராணி
பவளம் போல கண்ணீர் பக்கமெல்லாம்
அப்படி ரிஷகமுத்து பாலகனானவன் வெளுத்து கொண்டு இருக்கான்.
ஆமா, துணியை வெளுத்துக்கிட்டு இருக்கேன் ஆத்துல.
மணி பதினோரு மணி ஆகுது. அவனுக்கு கோபம்னா தாங்க முடியல.
எனக்கு பசி மட்டும் வந்துச்சுன்னு சொன்னா கோபம் அப்படி வரும்.
சாப்பாடு இல்லைன்னு சொன்னா அவ்வளவு கோவம் வரதானே செய்யும்.
சரி.
பக்கத்துல சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் சிக்கன் பிரியாணி திங்கான், ஒருத்தன் கோழி கால் எடுத்து திங்கான், மீன் பொரிச்சு எடுத்து திங்கான்.
ஆ சரி. ஆமா பரவி.
அதாவது சாமிக்கு காப்பு கட்டி ஒருத்தன் விரதம் இருக்கான்னு வச்சுக்கிடுங்களேன், அவன் கிட்ட ஒருத்தன் பிரியாணியை வெளுத்து வாங்குதான்னு வச்சுக்கிடுங்க, எப்படி இருக்கும் அவன் மனசு?
ஆ ஆமா. ஆ அதுதான் தப்பு.
ஆ
பிரியாணி இருக்க கடைக்கு வந்து விரதம் முடிச்சிருந்தா சாப்பிட பார்க்க கூடாது.
சரியா?
இட்லி தோசை எங்க இருக்கோ, சைவ சாப்பாடு எங்க இருக்கோ அந்த கடை பார்த்து போகணும்.
சரி. ஆ ஒருத்தன் தானே விரதம் இருப்பான்.
அந்த கடை இல்லைன்னு வைக்கி அன்னைக்கு சாப்பிடக்கூடாது, விரதம் தான்.
ஆ அப்படியா?
ஆமா.
எப்படியா போனோம்?
பிரியாணி கடைக்கு ஏன் நம்ம போகணும்? விரதம் இருந்தா பிரியாணி கடைக்கு போகக்கூடாதுங்க.
அப்படியா?
வரவி நம்ம ஒண்ணு கேட்போம், பக்கத்துல இருக்க ஒண்ணு சாப்பிடுவான்.
சரிதானே. ஆ சாப்பிடுவா.
இப்ப நம்ம சாப்பிட்ட வாய் தானே, கேட்கத்தானே செய்யும்.
ஆமா. அதே போலவே ரசகமுத்து பாலனுக்கு கோவம் ரத்த வெறியா இருக்கு.
ஆ
கண்ணை பாத்தியனா வரட்டும் அன்னைக்கு சேர்த்தா என்கிட்ட.
கொலை வெறியில நிக்கான். ஏமா வீட்டுல இப்படிதான் பெண்களு, வீட்டுக்காரர் வந்து என்ன வச்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
ஆ
செல்லவாரு செல்லவாரு என்ன சாம்பார் வச்சாலும் குறை சொல்லுவாங்க, ரசம் வச்சாலும் குறை குறை சொல்லுவாங்க, என்ன வச்சாலும் குறை சொல்லுவாங்க தெரியுமா?
சரி. ஆ சரி. ஆமா.
அப்ப வந்து அந்த வீட்டம்மா ஒரு ஐடியா பண்ண என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
கரெக்டான டைமுக்கு சாப்பாடு கொடுக்க கூடாது.
ஆ
இப்ப அந்த மனுஷன் வந்து ஒன்றரை மணிக்கு சாப்பாடு கேட்காரு வைக்கி, அவங்களை குறை சொல்லியே சாப்பிடுதாரு பத்தியெல்லாம், அதுக்கு ஒரு ஐடியா பண்ணணும்.
சரி. ஆமா. என்ன மாமா?
அவர் வந்து ஒன்றரை மணிக்கு கரெக்டா சாப்பாடு.